குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கடகராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் கடகராசிக்கு உண்டான கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாய், ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது, ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஒன்பதுல பாக்கியத்தில் சனி பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான், ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் புதன், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த கிரக சூழ்நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுதுன்னா, ஜூன் மாதம் ஆறாம் தேதி சிம்ம ராசிக்குள்ள, அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி இருக்குது. ரொம்ப அற்புதமான நகர்வு இது. அதே போல் அந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். மிதுனத்தில் புதன் ஆட்சி பலம், முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு இருபத்தி இரண்டாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளேயே அந்த புதன் பெயர்ச்சி ஆகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் புதன் பலமாக இருக்குது பன்னிரெண்டாம் இடத்துல. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தான அதிபதி லாபத்திலிருந்து லாபத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. அங்கே சூரியன் குருவோட இணைகிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம், அதை பற்றி தனியாக பார்ப்போம். அடுத்ததாக மாத இறுதியில் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகுது. ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இதனால் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. நம்ம ஜோதிட அடிப்படை வகுப்பு இலவசமாக எடுக்கலான்ட்டு ஒரு பிளான் இருந்தது. ஜூன் மாதம் மூன்றாம் தேதி அந்த இலவச அடிப்படை வகுப்பு துவங்க இருக்குது. ஆன்லைனில் தான். தொடர்ந்து பத்து நாட்கள் வகுப்பு இருக்கும். ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்குது, ஆனால் எப்படி கற்றுக்கணும்னு தெரியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதுமானது. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அந்த வகுப்பில் கலந்துக்கலாம். முழுக்க முழுக்க இலவசம்தான்.
கிரகம்னா என்ன, ராசினா என்ன, பாவம்னா என்ன, தசாபுத்திக்கு எப்படி பலன் எடுக்கிறது, இந்த ராகு கேது செவ்வாய் தோஷங்கள், மற்ற விஷயங்கள் எப்படி, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது, இந்த ஜாதகம் வெற்றியடையக்கூடிய ஜாதகமா இல்லை வெற்றி அடையிறதுக்கு என்ன வழி, இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து இந்தந்த காலகட்டம் இது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்களாக ஒரு சுய முடிவுக்கு வர்ற அளவுக்கு இந்த வகுப்பில் சில விஷயங்களை கற்றுத்தர போகிறேன். பேசிக்காக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்களை கற்றுத்தர போகிறேன் இலவசமாகவே. இப்போ ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் குழு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மூணாம் தேதி இந்த வகுப்பு துவங்கப்படும். விருப்பம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம், அல்லது வேறு யாராவது விருப்பம் இருக்கிற நபர்கள் இருந்தால் அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணிடலாம். இப்போது கடகராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது கடந்த சில நாட்களாக கடகராசி எங்கிட்ட கேட்ட விஷயத்தில் ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, வேலை இல்லாமல் இருக்கேன், எப்போ வேலை கிடைக்கும், கையில் காசு பணமே இல்லை, கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப தொந்தரவு, எக்கனாமிக்கலாக ரொம்ப டவுனாக இருக்கேன், இது எப்போ மாறும், வேலை ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற கேள்வி தான். பொருளாதாரம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்தாலே கடகராசி கடகலக்கணம் ஜாதகம் பார்க்க வந்தாலே இதுதான் கேட்குறாங்க. ஒரு எழுபது எண்பது சதவீதம் நாம் சொல்கிறது. ஸோ உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்குண்டான நாள் ரொம்ப நாள் கிடையாது, நாள் வந்தாச்சு. ஏன்னா இந்த காலகட்டம் தான் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் முடிஞ்சு அதனுடைய பலாபலன்கள் நடக்க ஆரம்பிக்கக்கூடிய காலத்தில் முதல் மாதமாக ஜூன் மாதம் வருது. மே மாதம் தான் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி முடிஞ்சது. மார்ச் கடைசியில் சனி பயிற்சி முடிஞ்சது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அதோட பலாபலனை அனுபவிக்க காத்திருக்கீங்க. கண்டிப்பாக வேலை இல்லாத கடகராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதுக்குண்டான முயற்சியை தாராளமாக எடுக்கலாம். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி என்ன முயற்சி எடுத்தும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த விஷயம் மாறி சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா உங்களுடைய கர்மஸ்தானாதிபதி செவ்வாய் ராசிக்குள்ளே நீசம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் கடந்த நாட்களில். இப்போ அந்த செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாத துவக்கத்திலே ஆறாவது ஆறாம் தேதியே பயிற்சி ஆகிறார். இப்போ செவ்வாயினுடைய பயிற்சி உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில், வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த எல்லா விதமான தடைகளையும் நிவர்த்தி பண்ணுது. உங்களுடைய திறமையை உங்களுடைய பேச்சில் வெளிப்படுத்த வைக்குது. தாய் வழி உறவுகள், முக்கியமாக உறவுக்காரங்களே முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற விஷயங்களில் சொந்தக்காரங்கிட்டையெல்லாம் சொல்லியிருப்பீங்க, தெரிஞ்சவங்ககிட்டையெல்லாம் சொல்லியிருப்பீங்க, வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு, ஏதோ ஒரு பக்கம் ஏதாவது வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு. ஸோ அந்த உதவிகளெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும், வேலை கிடைக்கும். உறவுகள் மூலமாக அந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிம்பிளாக உறவுகள் மூலயமா பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை இந்த காலகட்டம் கட்டாயம் பார்ப்பீர்கள் கடகராசி.
சார் வேலை செஞ்சிட்ருக்கேன், ரெண்டாவது கேட்டகிரி, வேலை செஞ்சிட்ருக்கேன், ஆனால் என்னால் எவ்வளோ நாள் அந்த வேலையில் கண்டினியூ பண்ண வந்துடல, அவ்வளவு அழுத்தமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சாமி, ஏதாவது வேறு வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு இன்னும் சிலர் கேட்குறாங்க. முக்கியமாக தொழில் சம்மந்தமான விஷயங்கள், ஒருத்தருக்கு வேலை போயிடுது, இல்லைன்னா வேலையை விட்டு வெளியே வந்துடுறாங்க, இல்லைன்னா பல்ல கடிச்சிட்டு குடும்ப சூழ்நிலைகளுக்காக குழந்தைகளுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்க கடகம் நிறையா. ஸோ அந்த பிரச்சனையும் தீருது. சார் அஷ்டமத்தில் குரு ரா ராகு வந்துட்டாரே, எப்படி நீங்கள் அந்த பிரச்சனை தீருது அப்படின்றீங்கன்னா, குருவோட பார்வை ராகு கிடைக்குது. இப்போ ராகு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாரு, அதை அப்படியே தடம் தெரியாமல் இடம் தெரியாமல் குரு மாற்றிட்டு போயிடுறாரு. குருவோட பார்வையில் ராகு இருக்கிறதுனால ராகு பெருசாக உங்களுக்கு பெருசாக நெகட்டிவ் எல்லாம் கொடுக்க மாட்டார். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அப்போது தொழிலில் வேலையில் இதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ எல்லாமே நிவர்த்தியாக போது ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ண போகிறீங்க இந்த மாத துவக்கத்திலிருந்தே, ஆறாம் தேதியிலிருந்தே. அதுவும் என்ன இங்கே ஒரு சின்ன ஒரு குறிப்பு என்னென்னா, கடகராசிக்கு இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. அப்போது குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக வாக்குவாதங்கள் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம். அந்த ஐந்தாம் பாவாதிபதி ரெண்டில் உங்களுடைய விருப்பத்தை வெளியில் சொல்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அமைஞ்சாலும் வெளியில் சொல்லக்கூடாது. ஏன்னா கேது அங்கே இருக்குது. ஏன்னா நீங்கள் உங்கள் மனசில் பட்டதை தெளிவாக அந்த காலகட்டம் சொல்ல மாட்டீங்க. அப்படியே நீங்கள் தெளிவாக உங்கள் மனசில் இருக்கிறத சொன்னாலும் ஆப்போசிட்டில் கேட்குறவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க புரிஞ்சுக்கிட்டாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்காது. அதற்கு ஒரே சொல்யூஷன் என்னென்னா, சிம்பிளாக நீங்கள் வெளியில் சொல்லாமல் இருங்க, உங்களுடைய காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதன் மூலமாகவும் வருமானம் வரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். யாரை பற்றியும் எதை பற்றி கவலைப்படாதீங்க, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்ட்டு வேண்டாம். பொருளாதாரத்தில் முழுக்க கவனத்தை செலுத்துங்க. தொழில் ரீதியான நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டம் சந்திப்பீங்க. தொழில் முன்னேற்றம் அடைகிறது உங்கள் கண் முன்னாடி பார்க்க முடியும். உங்களுடைய சுய முயற்சியெல்லாம் அது நடக்க போகுது. இது வரைக்கும் தொழில் வேலையில் இருந்த ப்ரெஷர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ஆரோக்கிய ஸ்தானாதிபதி நான்காம் அதிபதி சுக்கிர பகவான் ஒருவை பத்தில் உட்கார்ந்துருக்காரு. அந்த மாதம் முழுக்க பத்தாம் இடத்துல தான். வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்திற்கு சுக்கிரனுடைய அமர்வும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதும் நான்காம் இடத்தை குரு பார்வை செய்வதும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த அத்துணை விதமான தொந்தரவுகளும் நீங்க. முக்கியமாக அந்த மார்பு சளி, மூச்சு விடுறதுல சிரமம், கான்ஸ்டிபேஷன், இது சம்மந்தமாக இந்த கடகராசிக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. சில பேர்த்துக்கு அந்த பல்லு பிரச்சனை, இருதயத்தில் ஏதாவது அடைப்பு, சும்மா கேஸ் பிடிச்சிருக்கும் நான் அடைப்புன்னு நினச்சிப்போம். ஸோ அந்த மாதிரியான பயம், மனம் சார்ந்த பயம் எல்லாம் நிவர்த்தியாகும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக சீராக ரெடியாகும்.
குரு பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் இருக்குது சாமி, அதுக்காக ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் சிம்பிள். குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் ஒரு சுப கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்வுகள் நடக்க காத்திருக்குன்னு சொல்லுது. எதுவுமே இல்லாமல் ரொம்ப வெறிச்சோடி போய் வாழ்க்கையே வெறுத்து போன ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் புது புது சுபகாரியங்களில் நுழைய போகிறாங்க, புது புது நல்ல விஷயங்களில் நுழைய போகிறாங்க. எக்ஸாம்பிளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறது, நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு, வீடு கட்டணும்னு நினைக்கிறது, ஃபாரின் போகணும், அந்த வாய்ப்புகளும் நடக்கும், ஃபாரின் போகணும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி. சுபகாரியம் தான், குடும்பத்தை விட்டு பிரியணும் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அங்கே போய் நல்லா இருக்கலாம், டெவலப் ஆகலாம், நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கலாம். சுப விரயம், சுப பிரிவினை இதெல்லாம் நடக்க காத்திருக்கு கடகத்துக்கு. இப்போ வேலை, தொழில், உடல் ஆரோக்கியம், குழந்தைகளுடைய படிப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுது. சூரியன் பதினொன்றாம் இடத்துல இரண்டு கூடியவர் புதனோட சேர்ந்து புதன் பலம் அடைகிறார். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே புதன் ராசிக்குள்ள வருது. அங்கே திக்பலம், படிப்பில் எந்த தொந்தரவும் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லபடியாக படிக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன தடை இருந்தாலும் அது நிவர்த்தியாக போதும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நிறைய பிரச்சனைகளை பார்த்தாச்சு கடகம், நிறைய தொந்தரவுகள் பார்த்தாச்சு. இப்போவும் அது கண்டினியூ ஆகாதுன்னா கண்டிப்பாக கண்டினியூ ஆகாது, தைரியமாக இருங்க. எதிரிகளை அழிக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கிட்ட வந்தாச்சு. என்ன சுப செலவுகள் அதிகரிக்கும், சுப செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். மேலும் மேலும் கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய சின்ன அட்வைஸ். இப்போ நம்ம பார்த்தது வெறும் கோச்சார பலன் தான். சுய ஜாதகத்தில் உங்களுடைய ராசி அல்லது லக்னம் கடகமாக இருந்தால் நான் சொன்னது ஒரு அறுபது எழுபது சதவீதம் பொருந்தி வரும். அதே நேரத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, என்னென்ன தசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து நான் சொன்ன பலன்களை ஏற்ற இறக்கங்களும் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது சுய ஜாதகத்தை மிங்கிள் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளால் பலனை சொல்ல முடியும். தெளிவாக புரிஞ்சுக்கோங்க அதைய. இப்போது இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு இல்லையா? நெகட்டிவாக சரி செய்யறதுங்கிறது ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சொல்லி கேட்டால் கடகராசிக்கு சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. மாரியம்மனுக்கு கொஞ்சம் பச்சரிசி மாவு அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும். தோல்விகள் அப்படிங்கிற விஷயத்திலேருந்து வெளியே வந்து வெற்றி பாதையை நோக்கி கடகம் நடந்து செல்லும் உறுதியாக. மேலும் கடகராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் நன்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சி.